Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோம். ஸோ மதுரை Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஷோரூம். டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம மகன்யாஸில் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு புது ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் இதுதாங்க, satin sarees. So saree stuff ரொம்ப பயங்கர சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கூட வியர் பண்ணலாம். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. சாஃப்ட் சாட்டின் சாரீஸ். அதில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் பார்டர் கொடுத்துருக்காங்க. So simple stone work satin collections தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பேட்டர்னும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ரொம்ப ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ். ஸோ பாருங்கள், தாராளமாக நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இந்த வெரைட்டிஸ் எல்லாமே. ஸோ பாருங்கள், இது வந்து அந்த ஹஜ்ரத் கலெக்ஷன்ஸ் மாதிரியான டிசைன்ஸ் இருக்குது. பட் இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஒவ்வொரு பேட்டர்னுக்கு ஒவ்வொரு, அதாவது ஒரு பேட்டர்ன் இது எத்தனை கலர்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். ஸோ இந்த சாரீ பாருங்கள், அழகாக ரெட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் சூப்பராக இருக்குது. பார்டர் மட்டும் இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் வரும். ரேட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு இந்த ரேஞ்சஸில் தான் இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு எல்லாமே அதே ரேட்டில் தாங்க இருக்குது. ஸோ வாங்க இந்த வெரைட்டிஸ் அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். காட்டுங்கண்ணா. ஸோ ஹஜ்ரத் கலெக்ஷன்ஸ் மாதிரியான டிசைன்ஸில் இருக்குது. இது satin sarees with simple stone works collections, ஒரு எலகண்ட்டான லுக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க ஒவ்வொரு சாரீஸாக ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சாரீ பாட்டம் ஃபுல்லாக உங்களுக்கு அந்த டிசைன் வருது. மேலே ப்ளைனாக வருது பாருங்கள். இது முந்தான மேலே ஃபுல்லாக ப்ளைனாகவும் பாட்டமில் அழகாக அந்த டிசைன் வந்துடுது. டபுளாக அவனுக்கு அந்த ப்ளைன் டிசைன் ப்ளஸ் அந்த டபுளாக அவங்களுக்கு கீழே ஃபுல்லாக பாட்டம் ஃபுல்லாக ஒரு கலரும் மேலே ஃபுல்லாமே ஒரு கலர்லையும் ப்ளைனாகவும் வந்துடுது. ஸோ ப்ளவுஸ் பாருங்கள், முந்தானைக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரீ பார்டர் ஃபுல்லாமே நல்லா உங்களுக்கு அழகான ஒரு ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ் வந்துடுது. அடுத்த சாரீ பார்க்கலாம். சாரீ கலரே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். அழகான ஒரு ப்ரௌன் பேக்ரவுண்டில் கொடுத்து ஒரு மர கலர் மாதிரி பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. சாரீ சுற்றி அந்த ஸ்டோன் ஒர்க்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. முந்தானை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் முந்தானை. நல்லா சாஃப்டாக இருக்குது. சாட்டின் கலெக்ஷன், ஃப்ளோட்டிங் விட்டு கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஆயிரத்தி எண்ணூறுரூபா ரேஞ்சஸில் ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன். ப்ளவுஸ் இதுதான், ரொம்ப அழகான ஒரு ப்ளவுஸ் வந்துடுது. அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். இந்த டிசைன் கொடுத்து இதில் பாருங்கள் பார்டர், இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் பார்டர் வந்துடுது. சாஃப்டான சாட்டின் கலெக்ஷன். இந்த மாதிரியான சாரீஸ் வந்து நம்ம ரெகுலர் வியராகவும் நீங்கள் கட்டிக்கலாம். இல்லை ஒரு ஃபேன்சியாக நீங்கள் வந்து ரேர் யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ப்ளவுஸ்.
அடுத்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச இந்த சாரீ பார்க்கலாம். இந்த பேட்டர்னில் எனக்கு இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு. அழகான ரெட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் இருக்குது. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். மேலே பிளெயினாகவும் கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் ஆஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு க்ரீன் அண்ட் ரெட் காம்பினேஷனில் பார்த்தோம். அடுத்து வந்து ஃபுல்லாமே ஒரு மாதிரி பேஸ்டல் க்ரீனில் அங்கங்கே மெரூன் டிசைன் வர மாதிரி பார்க்கலாம். இது க்ரீன் அண்ட் மெரூன் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய இந்த சாரீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது ரொம்ப அழகான ஒரு கலர் ஆஃப் காம்பினேஷன் சாரீ தான். இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். பார்டர் ரொம்ப அழகாக ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ப்ளவுஸ் வந்து இதுதான் உங்களுக்கு சாரியில் வரக்கூடிய அதே பார்டர் ப்ளவுஸ்க்கு கையிலையும் கொடுத்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.